அப்பா ஏய் நாளுக்கு நாள் நீங்க எல்லாம் மக்கு போட்டியாளர் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எதுக்கு? இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியல. வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்காருன்னா அந்த டாஸ்க் லெட்டர் படிக்கும் போதே அது என்ன டாஸ்க்னு சொல்லி புரிஞ்சிடணும்ல. ஏன்னா வெளியே இருக்க நமக்கே புரிஞ்சிருது என்ன டாஸ்க், அந்த டாஸ்க்ல ஏதாச்சும் ரோல் கொடுத்திருந்தா அந்த ரோல்ல உள்ளவங்களுக்கு என்னென்ன பவர் இருக்கும் அந்த விஷயம் நமக்கே புரிஞ்சிருது. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள இருக்க இவங்க என்ன பண்றாங்கன்னா, பிக் பாஸ் ஏதாச்சும் ஒரு தனிப்பட்ட ரோல் கொடுத்தா உடனே இவங்க இவங்க வந்து யார் மேலாம் வன்மத்தை கக்கணுமோ அவங்க மேலாம் வன்மத்தை கக்கி அவங்கள அந்த ரோல்ல தூக்கி போட்டுறாங்க. பட் அந்த ரோல்ல இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பவர் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கவே மாட்டேங்காங்க. அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ள இப்போ ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்காங்க. விஜே பாரு தரமான சம்பவத்தை பண்ண போறாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள இந்த வாரத்துக்கான டாஸ்க் கொடுத்திருக்காங்க. அதாவது வீக்லி டாஸ்க் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜூஸ் ஃபேக்டரி, ஓகேவா? ஜூஸ் ஃபேக்டரின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து மலையாள பிக் பாஸ்ல வச்சிருந்தாங்க ப்ரோ. இந்த சீசனுக்கான மலையாள பிக் பாஸ்ல இருந்துச்சு. ஸோ அந்த டாஸ்க்கை தான் வீட்டுக்குள்ள அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த டாஸ்க் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நான் சிம்பிளா சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்னென்ன தப்புகள் பண்ணிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் டீலக்ஸ் ரூம் இருக்காங்கல்ல, டீலக்ஸ் ரூம்ல இருக்க ஒரு ஆறு பேர் தான் இந்த ஜூஸ் கடை நடத்த போறாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு ஜூஸ் ஸ்டால் மாதிரி கொடுத்துருவாங்க. ஒரு ஆறு தனித்தனி கடை இருக்கும், ஓகேவா? அதுக்கு ஒரு பிபி ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து பாட்டில் பொறக்கணும். இப்படி பாட்டில் பொறுக்கி அவங்க எல்லாருமே பிக் பாஸ் வந்து பஸ்ஸர் அடிச்சுட்டு பாட்டில் வந்து அனுப்புவாரு. அப்ப அனுப்பும்போது ஓடி போய் பாட்டில பறக்கிட்டு வந்து பாட்டில நல்லா கழுவி அவங்களுக்கு எந்த ஜூஸ் கடையில கொடுக்கணும்னு தோணுதோ அந்த ஜூஸ் கடையில போய் கொண்டு கொடுக்கணும், ஓகேவா? அப்படி கொடுக்கும்போது அந்த ஜூஸ் கடைக்காரங்க அந்த பாட்டிலை பார்த்து நல்லா இருக்கா, ஸ்மெல் ஓகேவா இருக்கா, வாட்டர் இருக்கா, நல்லா க்ளீன் பண்ணிருக்காங்களான்னு சொல்லி பார்த்து வாங்கணும்னா விருப்பம் இருந்தா வாங்கிக்கணும். இல்லைன்னா வேற ஏதாச்சும் செல்லர் கிட்ட வாங்கிக்கணும், ஓகேவா? வேற ஏதாச்சும் செல்லர்னா பிபி ஹவுஸ்மேட்ஸ்ல வேற யாராச்சும் பாட்டில் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கணும். அவங்களுக்கு பாட்டில் யாருமே கொடுக்கலன்னா அவங்க சும்மா தான் உட்காந்துருக்கணும், அவங்க கடை ஓடாது. அப்படி இருக்கும்போது டீலர் ஷோரூம்காரங்க யார்கிட்டயா பாட்டிலை வாங்கிட்டாங்கன்னா பாட்டிலை வாங்கி அதுக்குள்ள ஜூஸ் அடைக்கணும். ஏன்னா ஜூஸ்க்கு வந்து தண்ணியும் அதுக்கான லிக்விடும் பிக் பாஸ் கொடுத்துட்டாரு, எசன்ஸ் எசன்ஸும் கொடுத்துட்டாரு. இவங்க வெறுமனைக்கு சீனியை போட்டு கலக்கி ஜூஸை மட்டும் ரெடி பண்ணா போதும். அப்படி ஜூஸை ரெடி பண்ணிருப்பாங்கல்ல, அந்த ஜூஸை கிளீனா தொடச்சி கியூசின்னு சொல்லி ஒருத்தவங்க கொண்டு போய் கொடுக்கணும். அதுதான் செக்கிங் இன்சார்ஜ்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் கொடுத்துடணும். இந்த செக்கிங் இன்சார்ஜ் ரெண்டு பேரும் எங்க இருந்து செலக்ட் பண்ணணும்னா பிக் பாஸ் டீம்ல இருந்து ஒருத்தவங்க, டீலக்ஸ் ரூம்ல இருந்து ஒருத்தவங்க, ரெண்டு வீட்ல இருந்து ஒவ்வொருத்தவங்களும் செலக்ட் பண்ணி செக்கிங் இன்சார்ஜ் சொல்லிட்டு உட்கார வைக்கணும், ஓகேவா? இங்க அதிகப்படியான பவர் யார்கிட்ட இருக்குன்னா செக்கிங் இன்சார்ஜ் இவங்க கிட்ட தான் அதிகப்படியான பவர் இருக்குது. இவங்கள தான் கரெக்டா இவங்க தேர்ந்தெடுத்திருக்கணும். ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து இவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருக்காப்ல. யாரை இந்த வீட்டுல அப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்காப்ல. இந்த வீட்டுல இந்த டாஸ்க்ல இவங்க ஓடி ஓடி பாட்டில் எடுத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம பயங்கரமா பேசி அவங்களுக்கான பொருளை வந்து சேல் பண்ணிக்க மாட்டாங்க. எப்படி பயங்கரமா பேசி அவங்களுக்கான பொருளை வந்து சேல் பண்ணிக்க மாட்டாங்க, அவ்வளவு திறமை கிடையாது. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லா விஷயத்திலும் நல்லா குறை மட்டும் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயத்தை வச்சிருக்காங்க. இந்த மூணு விஷயங்களை பொறுத்து இந்த வீட்டுக்குள்ள நீங்க ஆட்களை செலக்ட் பண்ணணும். சோ இங்கே பிக் பாஸ் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாப்ல, நல்லா குறை சொல்லணும். அப்போ இந்த டீலக்ஸ் ரூம்ல இருந்து நீங்க ஜூஸை கொண்டு போகும்போது கண்டிப்பா அந்த கியூசில உட்கார்ந்துருக்கால் குறை நல்லா பேசணும், ஓகேவா? குறை நல்லா பேசி உங்க ஜூஸை எடுக்கணுமா வேணாமான்னு சொல்லி யோசிக்கணும். ஏன்னா நீங்க கொண்டு வர ஜூஸை மொத்தமா வேணா அவங்க ரிஜெக்ட் பண்ணலாம், அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு. அப்படி இருக்கும்போது ரெண்டு வீட்டுல உள்ளவங்களும் சேர்ந்து எப்படி செலக்ட் பண்ணிருக்கணும்? காமனா உள்ள யாரையா ஒருத்தர் செலக்ட் பண்ணிருக்கணும், அப்படிதானே? இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனையே பண்ணாம காமனா உட்கார்ந்துருக்க யாரையா ஒருத்தர் செலக்ட் பண்ணிடணும். எடுத்துக்காட்டுக்கு கலையரசன், அரோரா, தண்ணி பழம், விக்கல்ஸ் விக்ரம், இந்த மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். பட் இவங்க யாரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா தண்ணி பழத்தை செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ தண்ணி பழத்துக்கான காரணம் கூட ஓகே, அவர் ஓடிக்க மாட்டாரு, கரெக்டா பேசிக்க மாட்டாரு, குறை மட்டும் கண்டுபிடிப்பார் அப்படிங்கிறது தண்ணி பழத்துக்கு ஓகே. ஆனா நிறைய பேர் விஜே பார்வையும் டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. விஜே பார்வையும் டார்கெட் பண்ணி அந்த இடத்துல போட்டு வச்சிருக்காங்க. விஜே பார்வை நாங்க வந்து கியூசில போடுறோம்னு சொல்லிட்டு. விஜே பார்வை எதுக்குடா? குறை பேசுவாங்க, ஓகே, அவங்க ஓடி ஓடி பாட்டில் எடுப்பாங்க, அது மட்டும் இல்லாம பேசி நல்லாவே வியாபாரம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இருக்குது, அவங்கள நீங்க அங்க கொண்டு உட்கார வச்சீங்கன்னா உங்க பாட்டில் எல்லாத்துக்குமே ஆப்பும் இருக்கும். ஏன்னா உங்க பாட்டில் மூடி லைட்டா இப்படி திரும்பி இருந்தாலும் அவுட்டு, லைட்டா ஒரு சொட்டு தண்ணி வெளியே இருந்தாலும் அவுட்டு, லைட்டா ஜூஸ் வந்து டேஸ்ட் டிஃபரெண்டா இருந்தாலும் அவுட்டு. ஏன்னா கியூசிக்கு ஒரு பவர் இருக்கு. கியூசி வந்து ஒரு அஞ்சு விதமா அந்த பாட்டில்களை தேர்ந்தெடுக்கணும். ஒன்னு ஸ்மெல்லு, இன்னொன்னு கிளீனா இருக்கான்னு பார்க்கணும், இன்னொன்னு கலரு, இன்னொன்னு பேக்கேஜ், இன்னொன்னு ஹைஜீன். இந்த அஞ்சு வகையில இந்த பாட்டிலை செலக்ட் பண்ணி அந்த ஜூஸ் வந்து ஓகேன்னு சொல்லி செலக்ட் பண்ணணும், ஓகேவா? இப்போ அந்த அஞ்சு பவர் அவங்க கையில இருக்கும்போது எதையா ஒன்னு சொல்லி கண்டிப்பா குறை சொல்லி ஏதாவது ஒரு பாட்டிலை ரிஜெக்ட் பண்ண தான் செய்வாங்க. அப்ப அந்த இடத்துல நீங்க விக்கல் சுக்கிற மாதிரி ஆளெல்லாம் தூக்கி போட்டீங்கன்னா பெருசா குறை கண்டுபிடிக்க மாட்டார், ஓகே ஓகேன்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுவார், ஓகேவா போகும். சரி bro, end of the day இந்த டாஸ்க் எப்படி ப்ரோ ஒர்க் ஆகும்னு கேட்டீங்கன்னா, இப்போ டீலக்ஸ் ரூம் ஒரு ஆறு பேர் இருக்காங்களா, இது வந்து டீலக்ஸ் ரூம்க்கான ஒரு டாஸ்க் மாதிரி தான், ஓகேவா? டீலக்ஸ் ரூம்க்கான ஒரு டாஸ்க் மாதிரி, பட் பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸும் இந்த டாஸ்க்குள்ள இருக்காங்க. என்னன்னு தெளிவா சொல்றேன். இப்போ டீலக்ஸ் ரூம் இருக்காங்கல்ல, அவங்க தான் ஜூஸ் போடுறது, அவங்க தான் ஜூஸ் அடைப்பாங்க. பிக் பாஸ் ஹவுஸ்மேட் வந்து பாட்டில் கொடுப்பாங்க, ஓகேவா? அந்த மெயின் டோர் திறக்கும், திறந்து நாங்கள் ஒரு குட்டியான இருக்கும், ஓடி போய் நீங்கள் பாட்டில் பிறக்கிட்டு வந்து உங்களுக்கு விருப்பம் இருக்க ஆளுக்கு கொடுக்கணும். இதுதான் டாஸ்க். ஆனா இங்க டீலக்ஸ் ரூம்ல இந்த ஜூஸ் கடை வச்சிருக்காங்கல்ல, இந்த ஜூஸ் கடை வச்சிருக்கவங்க போய் கியூசிட்ட கொடுக்கும்போது கியூசி வந்து அதை செலக்ட் பண்ணிட்டாங்க, உங்க பாட்டில் ஓகே அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அதை நீங்க பிக் பாஸ்ட்ட கொடுத்து ஒவ்வொரு பாட்டிலுக்கும் ஒவ்வொரு காயின் வாங்கிக்கலாம். அப்படி ஒவ்வொரு ஜூஸ் பாட்டிலுக்கும் ஒவ்வொரு காயின் வாங்கிக்கலாம். எண்ட் ஆஃப் the டேல டீலக்ஸ் ரூம்ல உள்ள யாருக்கிட்ட நிறைய காயின் இருக்கோ அவங்க தான் இந்த இதுல வந்து வின் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். பட் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எப்படி கிடைக்கும்னா, அடுத்த வாரம் இந்த டீலக்ஸ் ரூம்ல ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் நாமினேஷன் ஃப்ரீ இருக்கும்ல. இப்போ வீட்டுக்குள்ள ஆறு பேர் இருக்காங்கன்னா மூணு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும். அந்த மூணு பேர்ல அண்ணன் ஒருத்தர், ஓகேவா? அண்ணனுக்கு வந்து தனியா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது, அந்த பாதி பேர்ல ஒருத்தர் அண்ணன். ஸோ மூணு பேர்ல அண்ணனுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். மீதி இருக்க அஞ்சு பேர்ல யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அந்த வீட்டோட பவர்ல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிப்பாங்க. மீதி மூணு பேர் நாமினேஷன் ப்ராசஸ்க்கு போவாங்க. இப்படி தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். பட் இங்க இன்னொரு பவரும் இருக்குது. யார் வின் பண்ணிருக்காங்களோ அவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறது மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஹவுஸ்ல பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்க யாரையோ ஒருத்தவங்களும் அவங்க சேவ் பண்ணலாம், ஓகேவா? பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்க யாரையோ ஒருத்தரையும் அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் வந்து அவர் சேவ் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ பவர் வந்து டீலக்ஸ் ரூம்ல இருக்கு. ஸோ டீலக்ஸ் ரூம்க்கான ஒரு டாஸ்க் தான் இது. ஆனா இங்க டீலக்ஸ் ரூம் வந்து வின் பண்ணி வின் பண்ணி காயின் எடுக்கிறாங்களே, அந்த காயினை ஒன்று அவங்க வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம், இல்லை இந்த பாட்டில் கொடுக்குறாங்கல்ல, பாட்டில் வந்து சேல் பண்ணுறாங்களே, அங்கேருந்து குட்டியானையில் பறக்கிட்டு வந்தால் தான் நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அவங்களுக்கு ப பங்கு பிரித்து கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், அது அவங்களுக்கான விருப்பம். மேபி அவங்களுக்கான செல்லர் இருக்காங்கல்ல, இந்த பாட்டில் பறக்கிட்டு வர்றவங்க, அவங்ககிட்ட பேசிங்க பாரு, நான் வந்து காயினெல்லாம் நான் வச்சுக்கிறேன், நான் இந்த டாஸ்கில் வின் பண்ணணும், நானே இந்த காயின்லாம் சேர்த்து வச்சுட்டு வின் பண்ணிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் வாங்கிட்டு அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உனக்கும் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னா அது ஒரு மாதிரி மியூச்சுவலாக போயிடும். இல்லை பாட்டில் வந்து கொடுக்க வர்றவன் இல்லை நான் பாட்டில் கொடுக்கல எனக்கும் காசு வேணும், நான் தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அவன் காசுகளை அதிகமாக சேகரிக்க ட்ரை பண்ணானா டீலக்ஸ் ரூமில் உள்ள யாரோ ஒருத்தர் தோத்துருவாங்க. அதிகப்படியான காசு யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் கடைசியில் வின் பண்ணுவாங்க. ஸோ மொத்தத்தில் டாஸ்க்கை இப்படி தான் கொடுத்து வச்சிருக்காங்க. பட் நம்ம ஹவுஸ்மேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று இருக்கு, இவங்க பேசி பேசியே கொண்டு போயிருவாங்க. பத்து பாட்டில் நீ எடுத்துக்கோ, அஞ்சு பாட்டில் நான் எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க எப்படி போட்டி போட போறாங்கன்னு தெரியல. But taste wise, smell wise, hygienic wise, colour wise, cleaning வைஸ்லாம் Q C பார்த்து தான் முடிவெடுப்பாங்க. ஸோ கியூசி வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னால் இப்போவே சொல்ல முடியும். பட் எனக்கு என்னன்னா இந்த டாஸ்க்கை இவங்க உருப்படியாக பண்ணுவாங்களா? என்னோட கொஸ்டின் தான், இந்த டாஸ்க்கை உருப்படியாக பண்ணுவாங்களா இல்லை ஒரு மாதிரி பேச்சுவார்த்தையிலே கொண்டு போவாங்களா அப்படிங்கிறதான் கதையாக இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பெருசாக இருக்காது, நாளைக்கு சம்பவங்கள் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நாளைக்கு சம்பவங்கள் இருக்கும். என்னன்னா பாட்டில் பறக்கிறதுல பிரச்சனை வரும். ஒன்று பாட்டில் பறக்கிறதுல, இன்னொன்று பிறக்கி வச்ச பாட்டில திருட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இப்போ டாஸ்க் ஆரம்பிச்சு அஞ்சாவது செகண்ட்லேயே நம்ம காமு மாமா வந்து சபரி கிட்ட இருந்து ஒரு பாட்டில திருடிட்டாப்ல. இந்த ஒரு ஈ பயவல்ல வேற எங்க இருந்து வந்தான்னு தெரியல, ஒரு ரூம்குள்ள சுத்திட்டு இருக்கான். சாரி காய்ஸ். ஸோ பாட்டில திருடிட்டாப்ல சபரிட்ட இருந்து நம்ம காமு மாமா. ஸோ இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் தான் நாளைக்கு வரும், மற்றபடி பெருசாக பிரச்சனைகள் வராது. ஏன்னா டீலக்ஸ் ரூமை சேர்ந்த எல்லாருமே போயிட்டு கியூசிட்ட பாட்டில் கொடுப்பாங்க, ஜூஸ் பாட்டில். கியூசி செலக்ட் பண்ணால் ஓகே, இல்லை செலக்ட் பண்ணனா தலையாட்டிட்டு சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் பெருசாக ஒரு பூஸ்ட் ஆகுமான்னு தெரில. அந்த பாட்டில் எடுக்கிற சண்டை, பாட்டில் திருடுற சண்டை, இது மட்டும் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி கியூசி வந்து நாளைக்கு ஏதாச்சும் கொஞ்சம் கிறிஸ்பி பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதாவது சம்பவங்கள் பண்ணா உண்டு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மாரகாம கமாண்டில் அடுத்தல பார்க்கலாம்.